பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக NarendraModi இன்னும் சற்று நேரத்தில் பதவியேற்க உள்ளார். அவருடன் புதிய அமைச்சர்களும் பதவியேற்க உள்ளனர். டில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளது. இதற்காக டெல்லி விழா கோலம் பூண்டுள்ளது. உலக தலைவர்கள், மாநில ஆளுநர்கள், முதலமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள், தொழிலதிபர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இவ்விழாவில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு, வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, மொரிஷியஸ் பிரதமர் பிரவீன்குமார் ஜெகநாத், நேபாள பிரதமர் புஷ்பகமல் தஹால் பிரசந்தா, பூடான் பிரதமர் ஷெரிங் டோப்கே ஆகியோர் பங்கேற்கின்றனர். நாட்டின் முக்கிய பிரபலங்கள் மற்றும் உலக தலைவர்கள் பங்கேற்க இருப்பதால் ஒட்டுமொத்த டெல்லியும் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரதமர் modi பதவியேற்க இருப்பதை பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. டில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக NarendraModi பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் amithsha, Rajnath Singh, Nitin Gadkari, JP Nadda, Piyush Goyal, Nirmala Sitharaman, Jaishankar, L Murugan, Shivraj Singh Chouhan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது 100 நாள் செயல் திட்டம் குறித்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுடன் modi ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றவர்கள் மட்டுமே தேநீர் விருந்துக்கு அழைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
NarendraModi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பது சாதனை என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இரவு 7:15 மணிக்கு பிரதமர் modi பதவியேற்கும் விழா நடைபெற உள்ளது. இவ்விழாவில் பங்கேற்க பல்வேறு பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நடிகர் ரஜினிகாந்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் modi யின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக நடிகர் ரஜினிகாந்த் டெல்லி புறப்பட்டு சென்றார். முன்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மறைந்த முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமராக modi பதவியேற்கிறார் என்றும் இது அவரின் சாதனை என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு குளறுபடி விவகாரம் தொடர்பாக இந்தியா கூட்டணி குரல் எழுப்பும் என Congress முன்னாள் தலைவர் rahulgandhi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நீட் தேர்வில் நடந்த முறைகேட்டால் சுமார் 24 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நீட் வினாத்தாள் கசிவு விவகாரத்தை தொடர்ந்து மத்திய அரசு மறுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த 6 பேர் முதலிடம் பெற்றது சாத்தியமில்லாதது என விமர்சித்துள்ள rahulgandhi, கல்வி மாஃபியா அரசு இயந்திரம் சேர்ந்து நடத்தும் வினாத்தாள் கசிவை தடுக்க திட்டம் உள்ளதாக தெரிவித்தார். இந்தியா கூட்டணி மீது நம்பிக்கை வைத்துள்ள இளைஞர்களின் குரலை நசுக்க விடமாட்டோம் என்றும், மாணவர்களின் குரலாக மாறி நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக கேள்வி எழுப்புவேன் என்றும் பதிவிட்டுள்ளார்.
தீவிர அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் உதவியாளர் வி.கே. பாண்டியன் அறிவித்துள்ளார். ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் நவீன் பட்நாயக்கின் கட்சி படுதோல்வி அடைந்த நிலையில் அரசியலில் இருந்து விலகுவதாக வி.கே. பாண்டியன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நவீன் பட்நாயக்குக்கு உதவவே IAS பதவியை துறந்து பிஜு ஜனதா தளத்தில் இணைந்ததாகவும் பதவிக்காக வரவில்லை எனவும் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் தான் IAS சேரும் போது இருந்த சொத்துக்களை இப்போதும் தன்னிடம் உள்ளதாக கூறியுள்ளார். மக்களுக்கு சேவையாற்றவே IAS பணிக்கு வந்ததாகவும் அதன் மூலம் ஒடிசா மக்களின் அன்பை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கிற்கு நெருக்கமான தலைவராக பிஜு ஜனதா தளம் கட்சியில் உருவெடுத்தவர் வி.கே. பாண்டியன். நவீன் பட்நாயக் ஆட்சியில் ஒடிசாவின் சிறப்பு திட்ட ஆலோசகராக வி.கே. பாண்டியன் பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது.
That I came to politics to help my mentor Shri Naveen Patnaik ahead of the grueling elections, and I had no desire whatsoever for a specific political post or power.
இடஒதுக்கீடு குறித்த தங்கள் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை என தெலுங்கு தேசம் கட்சியின் எம்பியும் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க உள்ள கிஞ்சராபு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், நீண்ட நாட்களுக்கு பின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மத்திய அரசின் தனி கவனம் ஆந்திரா மீது உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆந்திராவின் முன்னேற்றமே நோக்கம் என்றும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பணி செய்வோம் என்றும் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். NarendraModi யின் உதவியுடன் ஆந்திராவுக்கான வளர்ச்சியை கொண்டு வர முடியும் என நம்புவதாக தெரிவித்த அவர், பாஜகவுடனான உறவு வலுவாக உள்ளதாக கூறினார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கோரிக்கையும் தெலுங்கு தேசம் கட்சி வைக்கவில்லை என தெரிவித்தார்.
சென்னையில் நடைபெற்ற திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் 6 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மு.க. ஸ்டாலினுக்கு கோவையில் பாராட்டு விழா நடத்தப்படும், நீட் தேர்வை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும், நாடாளுமன்ற வளாகத்தில் அகற்றப்பட்ட தேச தலைவர்களின் சிலைகளை அதே இடத்தில் வைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதேபோல் நிதி உரிமை, மொழியுரிமை உள்ளிட்ட மாநில உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் அயராது குரல் கொடுப்போம். ஜூன் 14ஆம் தேதி கோவையில் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா கொண்டாடப்படும். நாடாளுமன்ற பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து PSS அணியினரையே ஈடுபடுத்த வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
உங்களுக்கு இத்தகைய பெரிய வாய்ப்பை கொடுத்த கழகத்துக்கும் உங்களுக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் மிக மிக உண்மையா நீங்க இருக்கணும். இதுதான் கழகத் தலைவர் என்கிற முறையில நான் வைக்கிற என்னுடைய பணிவான வேண்டுகோள். உங்களுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கொள்கை குடும்பத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி செல்கிற நீங்க என் பேரையும் கழகத்தோட பேரையும் காப்பாற்றணும். ஒரு
நீட் தேர்வின் ஆபத்துகளை உணர்ந்து முதலில் பிரச்சாரம் செய்தது திமுக தான் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வினால் ஏற்படும் ஆபத்தை முதலில் முன்னறிவித்து அதற்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தது திமுக தான் என குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வின் தீமைகளை அனைவருக்கும் புரிய வைக்க AK Rajan தலைமையில் குழு அமைத்த திமுக அந்த குழுவின் அறிக்கையின்படி நீட் விலக்கு மசோதாவை தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நீட் தேர்வு ஏழைகள் மற்றும் சமூக நீதிக்கு எதிரானது என்பதை அம்பலப்படுத்த அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், நீட் தேர்வுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு அதிகரித்து வருவதால் நீதிபதி AK ராஜனின் அறிக்கையை பகிர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்தியா என்பது அந்நியர்கள் அடையாளப்படுத்திய வார்த்தை என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், தமிழக பாடத்திட்டங்களில் தேசிய விடுதலை இயக்கங்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்கள் குறித்த பாடங்கள் தவிர்க்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் உள்ளதாக குற்றம் சாட்டினார். இன்றைய காலகட்டத்தில் கல்வி அமைப்பை சீர் செய்வதற்கு தடையாக மார்க்சிய சிந்தனைகள் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், அவற்றை தகர்த்து பாரம்பரியம் மிக்க நம் கலாச்சாரத்தின் கல்வியை கொண்டு சேர்க்க கல்வியாளர்கள் ஆலோசனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் புதிய பாரதம் வலிமையான அறிவையும் வேதாந்த பலத்தையும் கொண்டதாக அமைய வேண்டும் என கூறினார். டெல்லி முழுவதும் 2 நாட்களில் அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் தட்டுப்பாடு அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹரியானா அரசு தொடர்ந்து தண்ணீர் தருவதை குறைத்து வருவதால் கடந்த ஜூன் 7ஆம் தேதி முனாக் கால்வாயில் இருந்து டெல்லிக்கு வரும் தண்ணீரின் அளவு 840 கன அடியாக குறைந்துள்ளதாக கூறியுள்ளார். ஒருபுறம் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க உச்சநீதிமன்றம் முயற்சித்து வரும் நிலையில், மறுபுறம் ஹரியானா மாநில பாஜக அரசு அவதூறான அரசியல் செய்து டெல்லியில் தண்ணீர் உரிமையை தடுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதே நிலை நீடித்தால் நகரின் ஒவ்வொரு பகுதியிலும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் என குறிப்பிட்டுள்ள அவர், இந்த விவகாரத்தில் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
1040 क्यूसेक पानी तक पहुंचता है। इसको हम मेजर करते हैं बवाना कॉन्टैक्ट पॉइंट पे, जहां पे DSB में भी और CLC में भी हमारे फ्लो मीटर लगे हुए हैं। यानी गर्मी के मौसम में भी पानी के इवेपोरेट होने के बाद भी मिनिमम 995 क्यूसेक पानी हमेशा मुनक कनाल से दिल्ली में आता है।
அரசு பேருந்துகளின் அவல நிலைக்கு தமிழக அரசுதான் காரணம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு பேருந்துகளின் பராமரிப்பு நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் நிலையில் அதை சரி செய்ய தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். பழுதடைந்த பேருந்துகளை சரி செய்யவும் அதற்கு தேவையான உதிரி பாகங்களை வாங்கவும் போக்குவரத்து கழகங்களில் நிதி இல்லாததால் கிட்டத்தட்ட 25% பேருந்துகள் இயக்க முடியாமல் முடங்கி கிடப்பதாக கூறியுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள 6 ஆண்டுகளை கடந்த பேருந்துகள் அனைத்தும் உடனடியாக மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் வாங்கி இயக்கப்பட வேண்டும் என்றும் பழைய பேருந்துகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கான நிதியை அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.
Mettur அணை திறக்கப்படாததால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு சிறப்பு குறுவை தொகுப்பு திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், காவிரி டெல்டா பாசன பகுதிகளில் குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணை உரிய நேரத்தில் திறக்கப்படாதது விவசாயிகளின் மத்தியில் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். உச்சநீதிமன்றம் மற்றும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் உத்தரவின்படி கர்நாடக அரசு வழங்க வேண்டிய காவிரி நீரை உரிய நேரத்தில் பெறாமல் தமிழக விவசாயிகளுக்கு திமுக அரசு துரோகம் இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூர் அணையின் நீரை மட்டுமே முழுமையாக நம்பியிருக்கும் டெல்டா பகுதி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் இதுவரை எந்தவித மாற்று ஏற்பாடுகளையும் செய்யாமல் அலட்சியம் காட்டுவதற்கு TTV Dinakaran கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ராமோஜி குழும தலைவர் ராமோஜி ராவின் உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. மூத்த பத்திரிகையாளரும் ராமோஜி குழும தலைவருமான ராமோஜி ராவ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஜூன் 8ஆம் தேதி காலமானார். ராமோஜி பிலிம் சிட்டியில் வைக்கப்பட்டிருந்த ராமோஜி ராவின் உடலுக்கு மத்திய அமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள், அலுவலக ஊழியர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ராமோஜி ராவின் உடலுக்கு அரசு மரியாதை வழங்கப்பட்டது. இறுதி ஊர்வலத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு, முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இறுதி மரியாதை செலுத்தினர். இதையடுத்து ராமோஜி ராவின் உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது.
மும்பை விமான நிலையத்தில் ஒரே ஓடுதளத்தில் ஒரே நேரத்தில் 2 விமானங்கள் இயக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அந்த விவகாரத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஊழியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மும்பை விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் புறப்படுவதற்காக ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது அதே ஓடுபாதையில் அந்த விமானத்தின் பின்பகுதியில் இருந்து மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரிலிருந்து வந்த இண்டிகோ விமானம் தரையிறங்கியது. 2 விமானங்களுக்கும் இடையிலான இடைவெளி குறைவாக இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றாலும் இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இது தொடர்பாக இண்டிகோ வெளியிட்ட அறிக்கையில், இந்தூரிலிருந்து வந்த விமானம் விமான நிலையத்தின் அனுமதி கிடைத்தவுடன் பத்திரமாக தரையிறங்கியதாகவும் பயணிகள் அனைவரும் நலமுடன் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஊழியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்.
நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பாக விஜய் தான் முடிவு செய்வார் என்று தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே கட்சியினருக்கு விஜய் தொடர்ந்து கூறும் அறிவுரை என தெரிவித்தார். அதேபோல் உள்ளாட்சி தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுமா என்பதை விஜய் தான் அறிவிப்பார் என்றும், ஜூன் 18ஆம் தேதி தவெக சார்பாக ஆலோசனை கூட்டம் எதுவும் நடைபெறவில்லை என்றும் கூறினார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு இன்னும் 2 வருடங்கள் உள்ளதால் அவசரப்பட வேண்டாம் என கூறிய அவர், அடுத்ததாக நாமக்கல்லில் கட்சி அலுவலகம் திறக்க உள்ளதாக தெரிவித்தார்.
மாநில கட்சியாக NaamTamilarKatchi அங்கீகாரம் பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்த தவெக தலைவர் விஜய்க்கு seeman நன்றி தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் போட்டியிட்ட thirumavalavan இன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தனித்து போட்டியிட்ட சீமானின் NaamTamilarKatchi 8% வாக்குகளை பெற்றிருப்பதால் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளது. இதனிடையே NaamTamilar கட்சிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விஜயின் வாழ்த்துக்கு பதிலளித்துள்ள நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman, மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு உளமாற பாராட்டி வாழ்த்து தெரிவித்த ஆருயிர் தம்பிக்கு நன்றி என பதிவிட்டுள்ளார். இதனிடையே seeman விஜய் இருவரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
JEE advance தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. NIT, IITயில் இளநிலை பொறியியல் படிப்புகளில் சேருவதற்கு JEE நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வானது JEE main, JEE advance என 2 கட்டங்களாக நடத்தப்படும். நாடு முழுவதும் கடந்த மே மாதம் 26ஆம் தேதி JEE advance தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வை 1.80 லட்சம் மாணவ மாணவிகள் எழுதினர். இந்த நிலையில் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் 1.80 லட்சம் பேர் தேர்வு எழுதிய நிலையில் 48,248 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இதில் டெல்லியை சேர்ந்த வேத் லகோதி என்ற மாணவன் 355 மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். மேலும் jeeadv.ac.in என்ற இணையதளத்தில் தேர்வின் முடிவுகளை மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை மருதமலை வனப்பகுதியில் தாயுடன் சேர்க்க முடியாததால் குட்டி யானை முதுமலை கொண்டு செல்லப்பட்டது. கோவை மருதமலை வனப்பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற பெண் யானையின் 4 மாத குட்டி யானை தாயை பிரிந்து வனப்பகுதியில் சுற்றியது. கடந்த 10 நாட்களாக குட்டி யானையை வனத்துறையினர் தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பல கட்டங்களாக முயன்றும் தாய் யானை குட்டியை சேர்த்துக் கொள்ளாமல் நிராகரித்தது. இதையடுத்து குட்டி யானையை வேறொரு யானை கூட்டத்துடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். கடந்த 4 நாட்கள் வனப்பகுதியில் குட்டி யானையை யானை கூட்டத்துடன் சேர்க்க மேற்கொண்டு வந்த முயற்சியும் தோல்வியடைந்தது. இதனை அடுத்து குட்டி யானையை முதுமலை யானை முகாமுக்கு அனுப்பி வைக்க வனத்துறை அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதன் அடிப்படையில் குட்டி யானைக்கு பால் மற்றும் உணவு வழங்கப்பட்டு கால்நடை மருத்துவர் குழுவினர் உடல்நலம் குறித்து பரிசோதனை செய்தனர். பின்னர் வாகனம் மூலம் முதுமலை யானைகள் முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு குட்டி யானை பராமரிக்கப்பட உள்ளது.
தமிழகத்தில் ஜூன் 15ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஜூன் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சனா 4ஆம் பாகத்தின் நடிகர் நடிகைகள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என நடிகரும் இயக்குநருமான ராகவா லாரன்ஸ் தெரிவித்துள்ளார். காஞ்சனா முதல் 3 பாகங்கள் வெளியாகி வெற்றி பெற்றதை தொடர்ந்து 4ஆம் பாகம் வெளியாக உள்ளதாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்படத்தை ராகவா லாரன்ஸே இயக்க உள்ளதாகவும் வரும் செப்டம்பர் மாதம் படப்பிடிப்பு தொடங்க உள்ளதாகவும் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்படத்தின் நடிகர் நடிகைகள் குறித்த தகவல் வெளியாகி வருகிறது. குறிப்பாக காஞ்சனா 4ஆம் பாகத்தில் மிருணால் தாக்கூர் நடிக்க உள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வந்தது. இந்த நிலையில் இது குறித்து தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டுள்ள லாரன்ஸ், காஞ்சனா 4ஆம் பாகத்தின் நடிகர் நடிகைகள் குறித்த செய்திகள் அனைத்தும் வெறும் வதந்தி என்றும் விரைவில் ராகவேந்திரா புரொடக்ஷன் மூலம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இயக்குனர் வெங்கட் பிரபுவின் சகோதரரான நடிகர் பிரேம்ஜிக்கு திருத்தணி முருகன் கோவிலில் திருமணம் நடைபெற்றது. இயக்குனர் வெங்கட் பிரபு தனது சகோதரர் பிரேம்ஜியின் திருமணம் குறித்து தகவலை சில நாட்களுக்கு முன் இந்த நிகழ்ச்சியில் கங்கை அமரன், வெங்கட் பிரபு, நடிகர் ஜெய், வைபவ், பாடகர் கிரிஷ் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் பலரும் பிரேம்ஜி இந்து தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக NarendraModi இன்னும் சற்று நேரத்தில் பதவியேற்க உள்ளார். அவருடன் புதிய அமைச்சர்களும் பதவியேற்க உள்ளனர். டில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளது. இதற்காக டெல்லி விழா கோலம் பூண்டுள்ளது. உலக தலைவர்கள், மாநில ஆளுநர்கள், முதலமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள், தொழிலதிபர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இவ்விழாவில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு, வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, மொரிஷியஸ் பிரதமர் பிரவீன்குமார் ஜெகநாத், நேபாள பிரதமர் புஷ்பகமல் தஹால் பிரசந்தா, பூடான் பிரதமர் ஷெரிங் டோப்கே ஆகியோர் பங்கேற்கின்றனர். நாட்டின் முக்கிய பிரபலங்கள் மற்றும் உலக தலைவர்கள் பங்கேற்க இருப்பதால் ஒட்டுமொத்த டெல்லியும் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரதமர் modi பதவியேற்க இருப்பதை பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. டில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக NarendraModi பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் amithsha, Rajnath Singh, Nitin Gadkari, JP Nadda, Piyush Goyal, Nirmala Sitharaman, Jaishankar, L Murugan, Shivraj Singh Chouhan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது 100 நாள் செயல் திட்டம் குறித்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுடன் modi ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றவர்கள் மட்டுமே தேநீர் விருந்துக்கு அழைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
NarendraModi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பது சாதனை என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இரவு 7:15 மணிக்கு பிரதமர் modi பதவியேற்கும் விழா நடைபெற உள்ளது. இவ்விழாவில் பங்கேற்க பல்வேறு பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நடிகர் ரஜினிகாந்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் modi யின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக நடிகர் ரஜினிகாந்த் டெல்லி புறப்பட்டு சென்றார். முன்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மறைந்த முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமராக modi பதவியேற்கிறார் என்றும் இது அவரின் சாதனை என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு குளறுபடி விவகாரம் தொடர்பாக இந்தியா கூட்டணி குரல் எழுப்பும் என Congress முன்னாள் தலைவர் rahulgandhi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நீட் தேர்வில் நடந்த முறைகேட்டால் சுமார் 24 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நீட் வினாத்தாள் கசிவு விவகாரத்தை தொடர்ந்து மத்திய அரசு மறுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த 6 பேர் முதலிடம் பெற்றது சாத்தியமில்லாதது என விமர்சித்துள்ள rahulgandhi, கல்வி மாஃபியா அரசு இயந்திரம் சேர்ந்து நடத்தும் வினாத்தாள் கசிவை தடுக்க திட்டம் உள்ளதாக தெரிவித்தார். இந்தியா கூட்டணி மீது நம்பிக்கை வைத்துள்ள இளைஞர்களின் குரலை நசுக்க விடமாட்டோம் என்றும் மாணவர்களின் குரலாக மாறி நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக கேள்வி எழுப்புவேன் என்றும் பதிவிட்டுள்ளார்.
தீவிர அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் உதவியாளர் வி.கே. பாண்டியன் அறிவித்துள்ளார். ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் நவீன் பட்நாயக்கின் கட்சி படுதோல்வி அடைந்த நிலையில் அரசியலில் இருந்து விலகுவதாக வி.கே. பாண்டியன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நவீன் பட்நாயக்குக்கு உதவவே IAS பதவியை துறந்து பிஜு ஜனதா தளத்தில் இணைந்ததாகவும் பதவிக்காக வரவில்லை எனவும் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் தான் IAS சேரும் போது இருந்த சொத்துக்களை இப்போதும் தன்னிடம் உள்ளதாக கூறியுள்ளார். மக்களுக்கு சேவையாற்றவே IAS பணிக்கு வந்ததாகவும் அதன் மூலம் ஒடிசா மக்களின் அன்பை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கிற்கு நெருக்கமான தலைவராக பிஜு ஜனதா தளம் கட்சியில் உருவெடுத்தவர் வி.கே. பாண்டியன். நவீன் பட்நாயக் ஆட்சியில் ஒடிசாவின் சிறப்பு திட்ட ஆலோசகராக வி.கே. பாண்டியன் பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது.
That I came to politics to help my mentor Shri Naveen Patnaik ahead of the grueling elections, and I had no desire whatsoever for a specific political post or power.
இடஒதுக்கீடு குறித்த தங்கள் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை என தெலுங்கு தேசம் கட்சியின் எம்பியும் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க உள்ள கிஞ்சராபு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், நீண்ட நாட்களுக்கு பின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மத்திய அரசின் தனி கவனம் ஆந்திரா மீது உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆந்திராவின் முன்னேற்றமே நோக்கம் என்றும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பணி செய்வோம் என்றும் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். NarendraModi யின் உதவியுடன் ஆந்திராவுக்கான வளர்ச்சியை கொண்டு வர முடியும் என நம்புவதாக தெரிவித்த அவர், பாஜக உடனான உறவு வலுவாக உள்ளதாக கூறினார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கோரிக்கையும் தெலுங்கு தேசம் கட்சி வைக்கவில்லை என தெரிவித்தார்.
சென்னையில் நடைபெற்ற திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் 6 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மு.க. ஸ்டாலினுக்கு கோவையில் பாராட்டு விழா நடத்தப்படும், நீட் தேர்வை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும், நாடாளுமன்ற வளாகத்தில் அகற்றப்பட்ட தேச தலைவர்களின் சிலைகளை அதே இடத்தில் வைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதேபோல் நிதி உரிமை, மொழியுரிமை உள்ளிட்ட மாநில உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் அயராது குரல் கொடுப்போம். ஜூன் 14ஆம் தேதி கோவையில் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா கொண்டாடப்படும். நாடாளுமன்ற பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து PSS அணியினரையே ஈடுபடுத்த வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
உங்களுக்கு இத்தகைய பெரிய வாய்ப்பை கொடுத்த கழகத்துக்கும் உங்களுக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் மிக மிக உண்மையா நீங்க இருக்கணும். இதுதான் கழகத் தலைவர் என்கிற முறையில நான் வைக்கிற என்னுடைய பணிவான வேண்டுகோள். உங்களுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கொள்கை குடும்பத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி செல்கிற நீங்க என் பேரையும் கழகத்தோட பேரையும் காப்பாற்றணும். ஒரு
நீட் தேர்வின் ஆபத்துகளை உணர்ந்து முதலில் பிரச்சாரம் செய்தது திமுக தான் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வினால் ஏற்படும் ஆபத்தை முதலில் முன்னறிவித்து அதற்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தது திமுக தான் என குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வின் தீமைகளை அனைவருக்கும் புரிய வைக்க AK Rajan தலைமையில் குழு அமைத்த திமுக அந்த குழுவின் அறிக்கையின்படி நீட் விலக்கு மசோதாவை தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நீட் தேர்வு ஏழைகள் மற்றும் சமூக நீதிக்கு எதிரானது என்பதை அம்பலப்படுத்த அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், நீட் தேர்வுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு அதிகரித்து வருவதால் நீதிபதி AK ராஜனின் அறிக்கையை பகிர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்தியா என்பது அந்நியர்கள் அடையாளப்படுத்திய வார்த்தை என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், தமிழக பாடத்திட்டங்களில் தேசிய விடுதலை இயக்கங்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்கள் குறித்த பாடங்கள் தவிர்க்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் உள்ளதாக குற்றம் சாட்டினார். இன்றைய காலகட்டத்தில் கல்வி அமைப்பை சீர் செய்வதற்கு தடையாக மார்க்சிய சிந்தனைகள் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், அவற்றை தகர்த்து பாரம்பரியம் மிக்க நம் கலாச்சாரத்தின் கல்வியை கொண்டு சேர்க்க கல்வியாளர்கள் ஆலோசனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் புதிய பாரதம் வலிமையான அறிவையும் வேதாந்த பலத்தையும் கொண்டதாக அமைய வேண்டும் என கூறினார்.
டெல்லி முழுவதும் 2 நாட்களில் அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் தட்டுப்பாடு அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹரியானா அரசு தொடர்ந்து தண்ணீர் தருவதை குறைத்து வருவதால் கடந்த ஜூன் 7ஆம் தேதி முனாக் கால்வாயில் இருந்து டெல்லிக்கு வரும் தண்ணீரின் அளவு 840 கன அடியாக குறைந்துள்ளதாக கூறியுள்ளார். ஒருபுறம் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க உச்சநீதிமன்றம் முயற்சித்து வரும் நிலையில், மறுபுறம் ஹரியானா மாநில பாஜக அரசு அவதூறான அரசியல் செய்து டெல்லியில் தண்ணீர் உரிமையை தடுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதே நிலை நீடித்தால் நகரின் ஒவ்வொரு பகுதியிலும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் என குறிப்பிட்டுள்ள அவர், இந்த விவகாரத்தில் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
1040 क्यूसेक पानी तक पहुंचता है। इसको हम मेजर करते हैं बवाना कॉन्टैक्ट पॉइंट पे, जहां पे डीएसबी में भी और सीएलसी में भी हमारे फ्लो मीटर लगे हुए हैं। यानी गर्मी के मौसम में भी पानी के इवेपोरेट होने के बाद भी मिनिमम 995 क्यूसेक पानी हमेशा मुनक कनाल से दिल्ली में आता है।
அரசு பேருந்துகளின் அவல நிலைக்கு தமிழக அரசுதான் காரணம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு பேருந்துகளின் பராமரிப்பு நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் நிலையில் அதை சரி செய்ய தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். பழுதடைந்த பேருந்துகளை சரி செய்யவும் அதற்கு தேவையான உதிரி பாகங்களை வாங்கவும் போக்குவரத்து கழகங்களில் நிதி இல்லாததால் கிட்டத்தட்ட 25% பேருந்துகள் இயக்க முடியாமல் முடங்கி கிடப்பதாக கூறியுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள 6 ஆண்டுகளை கடந்த பேருந்துகள் அனைத்தும் உடனடியாக மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் வாங்கி இயக்கப்பட வேண்டும் என்றும் பழைய பேருந்துகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கான நிதியை அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.
மேட்டூர் அணை திறக்கப்படாததால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு சிறப்பு குறுவை தொகுப்பு திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், காவிரி டெல்டா பாசன பகுதிகளில் குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணை உரிய நேரத்தில் திறக்கப்படாதது விவசாயிகளின் மத்தியில் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். உச்சநீதிமன்றம் மற்றும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் உத்தரவின்படி கர்நாடக அரசு வழங்க வேண்டிய காவிரி நீரை உரிய நேரத்தில் பெறாமல் தமிழக விவசாயிகளுக்கு திமுக அரசு துரோகம் அளித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூர் அணையின் நீரை மட்டுமே முழுமையாக நம்பியிருக்கும் டெல்டா பகுதி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் இதுவரை எந்தவித மாற்று ஏற்பாடுகளையும் செய்யாமல் அலட்சியம் காட்டுவதற்கு டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ராமோஜி குழும தலைவர் ராமோஜி ராவின் உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. மூத்த பத்திரிகையாளரும் ராமோஜி குழும தலைவருமான ராமோஜி ராவ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஜூன் 8ஆம் தேதி காலமானார். ராமோஜி பிலிம் சிட்டியில் வைக்கப்பட்டிருந்த ராமோஜி ராவின் உடலுக்கு மத்திய அமைச்சர்கள், திரை பிரபலங்கள், அலுவலக ஊழியர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ராமோஜி ராவின் உடலுக்கு அரசு மரியாதை வழங்கப்பட்டது. இறுதி ஊர்வலத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு, முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இறுதி மரியாதை செலுத்தினர். இதையடுத்து ராமோஜி ராவின் உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது.
மும்பை விமான நிலையத்தில் ஒரே ஓடுதளத்தில் ஒரே நேரத்தில் 2 விமானங்கள் இயக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அந்த விவகாரத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஊழியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மும்பை விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் புறப்படுவதற்காக ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது அதே ஓடுபாதையில் அந்த விமானத்தின் பின்பகுதியில் இருந்து மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரிலிருந்து வந்த இண்டிகோ விமானம் தரையிறங்கியது. 2 விமானங்களுக்கும் இடையிலான இடைவெளி குறைவாக இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றாலும் இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இது தொடர்பாக இண்டிகோ வெளியிட்ட அறிக்கையில், இந்தூரிலிருந்து வந்த விமானம் விமான நிலையத்தின் அனுமதி கிடைத்தவுடன் பத்திரமாக தரையிறங்கியதாகவும் பயணிகள் அனைவரும் நலமுடன் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் விமான போக்குவரத்து